வணக்கம் நண்பர்களே. மெடிக்கல் அவேர்னஸ், மற்றபடி நான் உங்கள் மருத்துவத்தை நேரடியாக படித்தவங்க என்பதனால சில மெடிக்கல் அவேர்னஸ் நியூஸ் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதில் ஒன்று, முதலிரவின் போது ஆணுக்கு ஏற்படுகின்ற ஃப்ரூன்லம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. இது என்ன ஃப்ரூன்லம்னா என்ன, அதை பற்றி தெரிஞ்சுக்குவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. சரி, இந்த ஃப்ரூன்லம் ஏன் நிகழுது, யாருக்கு நிகழும், இதை பார்த்து நம்ம ஏன் பயப்படாமல் இருக்கணும்? ஏன்னா பயப்பட வேண்டியதில்லை, விழிப்புணர்வு வந்துட்டால் பயப்பட வேண்டியதில்லை. ஃப்ரூன்லம் யாருக்கு ஏற்படுதுன்னா, முதன் முதலில் ஒரு ஆண் ஒரு பெண்ணோடு, அது திருமணம் முடிந்த பிறகு ஏற்கிற முதலிரவு என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த முதல் முதலாக பெண்ணோடு உறவு கொள்ளும் ஒரு ஆணுக்கு அந்த தோல் பின்னுக்கு தள்ளப்படும் பொழுது அந்த தோலின் அடிப்பகுதியில், ஆண்களின் தோலின் அடிப்பகுதியில் அது விடுபட்டு அந்த தோல் கிழிந்து இரத்தம் வரும். இதுதான் ஃப்ரூன்லம். இந்த இரத்தம் வருவது சில சமயங்கள் 50 அல்லது 100 மில்லிகிராம் கூட வரலாம். தோலும் தசையும் இணைந்த பகுதி, தசையும் அந்த ஆண்களுடைய தோலும் இணைந்த பகுதி, அது விடுபடும் பொழுது லேசாக தான் ஒட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு மருத்துவர் சொல்கிறாங்க. அது விடுபடும் பொழுது அந்த ரத்தம் அது ரெண்டாக இருந்த உடனே அந்த ரத்தம் ஒரு சில நிமிடங்களுக்கு ஒரு 50 மில்லியிலேருந்து 100 ml கூட வரலாம். நீங்கள் சில நேரத்தில் தானாகவே நின்றுவிடும். இது வந்து ஒரு 10லேருந்து 15 நாளைக்குள்ளே இந்த காயம் ஆறிடும். அதற்கு பிறகு நீங்கள் நார்மலாக அந்த உறவு வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. சரி, இதுக்கு அப்புறமும் சிலருக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரூன்லம் வந்து முதல் முறை அப்படி நடந்துச்சு, அதுக்கப்புறம் ஒரு 10-15 நாள் கழித்து அந்த புண் ஆறிய பிறகு வைத்துக்கொள்ளலாம் என்றால் அப்பவும் அது வரக்கூடிய வாய்ப்புகள் சில ஆண்களுக்கு, இது வந்து ரொம்ப எல்லாத்துக்கும் வந்துடும் இல்லை, சில ஆண்களுக்கு. ஸோ அப்படி வரும்போது நீங்கள் மருத்துவரிடம் காட்டினா அதுக்கு தகுந்த சிகிச்சை கொடுத்து இது பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, அந்த பெண்ணுடைய பெண்ணுறுப்பை சற்று மருத்துவ சிகிச்சை மூலமாக சற்று பெரிதாக்கி விடுவார்கள். அதனால் இந்த ஆணுடைய அந்த தோல் ரொம்ப ரொம்ப இறுக்கமாக தளர்வில்லாமல் செயல்பட்டு அந்த ரத்தம் வரக்கூடிய நிகழ்வு திரும்ப நடக்காது. அது ஒரு சிகிச்சை பண்ணி மருத்துவர் தான், இதுக்காக நம்மளே போய் ஏதாவது ஒரு சிகிச்சை பார்ப்போம் அப்படின்னு டைலேட்டர் அப்படிங்கிற உதவியோட பெண்ணினுடைய உறவு பாதையை சற்று பெரிதுபடுத்தினால் அது உறையின் போது ஆணுக்கு சௌரியமான உறவை ஏற்படுத்தும். இது ஒரு சாதாரணமாக மருத்துவத்தில் சரி பண்ணக்கூடியது தான். இந்த ஃப்ளோலம் வந்த உடனே, அதாவது இது எதுக்கு இந்த விழிப்புணர்வு கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த திருமண வயதில் இருக்கும் ஆண்களுக்கு இந்த ஒரு யாராவது ஒருத்தர் சொல்லி வீணான பயத்தை உண்டு பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்மளுடைய மருத்துவ விழிப்புணர்வு. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். நன்றி.